Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை பொடி தாங்க. பிரண்டையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. நமக்கு வந்து இடுப்பு வலி இல்லை மூட்டு வலி பிரச்சனை, எலும்பு தொடர்பான எந்த விதமான தொந்தரவு இருந்ததுனாலும் பிரண்டை வந்து இந்த மாதிரி பொடி செய்து டெய்லி ஒரு ஸ்பூன் சாதத்தோடு நம்ம சாப்பிட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு படிப்படியாக குறையிறதை நம்ம வந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் பிரண்டை வந்து ஒரு அருமருந்து தான் சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே வந்து செடி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம தேவைக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து நிறைய கால்சியம் சத்தும் இருக்குதுங்க. இப்போ இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கையில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் அரிப்பு இருக்காதுங்க. நாலு சைடு பல்ஜாக இருக்கும். அந்த இடத்த வந்து அப்படியே கத்தியில் வச்சு இழுத்திங்க அப்படின்னா அந்த நார் பகுதி வந்து அப்படியே ஈஸியாக நமக்கு வந்துடும். அந்த மாதிரி எல்லா பிரண்டையிலையும் வந்து நம்ம நார் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பிரண்டையில் வந்து ஏகப்பட்ட ரெசிபீஸ் வந்து நம்ம செய்யலாம். பிரண்டையில் வந்து இப்போல்லாம் தொக்கு மாதிரி கூட செய்கிறாங்க. அந்த மாதிரி கூட செஞ்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஊறுகாய் செய்யலாங்க. துவையல் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற பிரண்டை வந்து நம்ம நார் எடுக்க வேண்டியதில் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே செய்ய ஆரம்பிக்கலாங்க. பிரண்டை வந்து நமக்கு வந்து கொஞ்சோண்டு இடம் இருந்ததுனாலும் நம்ம வந்து இந்த செடி வந்து நட்டு வச்சுக்கலாங்க. கடகடன் வந்துடும். வளர வளர நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அதை வந்து நம்ம உணவில் சேர்த்திட்டே வரலாங்க. இப்போ எல்லா பிரண்டையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வதக்கும் போது ஈஸியாக நமக்கு வந்து வதங்கி வந்துடும். இப்போ நான் வந்து கத்தியில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுறேன். நான் வந்து இதை வந்து அப்படியே ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து நிழலையே வச்சுருந்து அதை தானாக வறண்டதுக்கப்புறம் தான் செய்ய போகிறேங்க. உங்களுக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா இதை அப்போவே வந்து நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நாளைக்கு நல்லா நிழல்ல காயிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. இப்போ ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து சுருங்கி வந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம லேசாக ஒரு வறு வருத்தம்னா போதும், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சுருங்கி வந்துருச்சு. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த மெத்தடு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நான் வந்து நல்லா கருப்புளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மொட்டுளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால இதை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகிரும். இது வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்போட கொஞ்சோண்டு கம்மி பண்ணிக்கலாங்க. கம்மி பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி லோ ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு பொறுமையாக வறுத்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது எள் நமக்கு வந்து கால் பங்கு எடுத்தோம்னா போதும். உளுந்து எடுத்ததுலேயே கால் பங்கு. அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா படபடன்னு சவுண்டு கேட்கும். அது வரைக்கும் நம்ம வறுத்துட்டு இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை எள் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு டீஸ்பூன். இது கூட வந்து காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா நான் மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா அந்த படபடன்னு சவுண்டு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து எனக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகணுங்க. அதனால் கருவேப்பிலை கூட இதையும் மறுபடியும் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடயே வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, ஈரப்பதம் இருந்ததுனால போயிடும் அதுக்காகங்க. அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஃபைனலாக ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், இல்லைன்னா பெரு கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் சேர்த்திக்கலாம். நான் பொடி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்தி இதே ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அடுத்தது வந்து புளி. புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு போட்டுட்டு அதோடைய ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இருந்ததுன்னா அந்த பொடி வந்து சீக்கிரம் வந்து நமக்கு கெட்டு போயிடும். அது ஆகக்கூடாதுங்கிறக்கோசரம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதையும் நம்ம நல்லா எடுத்து வச்சிடலாங்களா. ஏற்கனவே நம்ம இந்த இப்போ பிரண்டை வந்து நல்லா ட்ரையாக தான் இருக்குது. எதுக்கும் ஒரு தடவை நல்லா ஓட்டி எடுத்துக்கலாங்க. அதே நல்லெண்ணெயில் பிரண்டை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இதையும் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களோட இந்த பிரண்டையும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். ஃபைனலாக வந்து பூண்டுங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் வந்து தோலோடையும் போட்டுக்கலாம். நான் தோலெல்லாம் எடுத்துகிட்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வதக்கிட்டிங்கன்னா இந்த பொடி வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக அது வந்து நமக்கு உபயோகப்படுத்த முடியாத மாதிரி ஆயிரும். இப்போ இப்போ வந்து பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான், நம்ம வறுக்கறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனி இது எல்லாம் ஆறணும் ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க, அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது பொடி வந்து நல்லா ஃபைனாக நகு நகுன்னு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க. அது நல்லா அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நிறையா ஸ்டோர் பண்ண வேண்டாங்க, ஏன்னா டக்குன்னு நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாம். அதனால் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தில் நல்லா நல்லெண்ணெய் விட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு வரும்போது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நல்லா நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருந்தது. அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, நம்ம பிரண்டை பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.